Koilpitchai Prabhakar சமகாலத்தில் தவிர்க்க முடியாத ஒரு ஒப்பற்ற கலைஞன். திருநெல்வேலி பக்கம் ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த பிரபாகருக்கு நல்ல ஓவியனாகங்கிறது தான் மிகப்பெரிய கனவு. கலைக்கும் ஓவியத்துக்கும் துளியும் சம்பந்தம் இல்லாத, பொருளாதார பின்புலம் எதுவும் இல்லாத குடும்பம் தான் பிரபாகருடையது. ஓவியக் கல்லூரியில் சேர்ந்து படிக்கணும்னு ஆசை இருந்தாலும் முறையான வழிகாட்டுதல் இல்லாதால ஆரம்பத்தில் ஊருக்குள்ளேயே சுவர் விளம்பரங்கள் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அதன் பிறகு சென்னை கவின் கல்லூரியில் வாய்ப்பு கிடைக்க அங்கே ஆரம்பித்த ஓட்டம் இன்னைக்கு ஓவிய உலகத்தில் பிரபாகருக்கு தவிர்க்க முடியாத இடத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. கோயில் பிச்சை பிரபாகரோட ஓவியங்கள் தனித்து தெரியறதுக்கான காரணம் அந்த ஓவியங்கள் ரொம்பவே எளிமையானது, ஆனால் உணர்வுபூர்வமானது. அதுலேயும் குறிப்பாக வீடுகள்னு அவர் ஆவணப்படுத்தி வர்ற ஒவ்வொரு வீடும் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு வித இறுக்கத்தை ஏற்படுத்தி மனசை உழுக்கிற ஒன்றா இருக்குது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தெரிஞ்ச பக்கங்கள் தெரியாத பக்கங்கள்னு ரெண்டு விதமான பார்வை இருக்கும். ஆனால் அந்த மனுஷன் வாழ்கிற வீட்டுக்கு தான் அந்த மனுஷனோட எல்லா பக்கமும் தெரியும். அப்படி தான் பிரபாகர் இந்த வீடுகளை அணுகிறாரு. அவர் வரைஞ்சிருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளேயுமே பெரும் கதை இருக்குது. அதை ஆவணப்படுத்துறதுல இருக்குது இந்த சமூகத்து மேலே பிரபாகருக்கு இருக்கிற பெரும் அக்கறை.
ஏன்னா எல்லாருமே கேட்குறது, ஏன்னா இது ஒரு படமாக இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு கேள்வி இருந்தாலுமே, நானும் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இந்த சுடுமண் துறையிலேருந்து சிற்பங்கள் பண்ணுறது அப்படி இப்படின்னு ட்ராவல் பண்ணி நவீனம்ங்கிறது இப்போது இந்த கண்டெம்ப்ரரி உலகத்துக்கு அப்படின்னோடனே நம்ம ஏதோ அந்த நவீனம்ங்கிற வார்த்தை என்னென்னா வெஸ்டர்னுக்குள்ள இது, அதாவது மேற்கத்திய உலகத்துக்கான வார்த்தை அப்படின்னோடனே இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை எதாவது கிரிக்கிறணும், புரியாமல் வச்சிடணும், சதைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலே இருப்போம். இல்லைன்னா அவங்க சாயல்லே அதை சிதைக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தில் இருப்போம். இதுக்கு எங்கள் சார் வந்து எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, சிதைத்தல் அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப ரணகொடூரமாக சிதைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நவீனம்ங்கிறது அது அழகியல் சார்ந்தது தான். ஆனால் அந்த அழகியல் சமகாலத்தில் உள்ள அரசியல் சார்ந்தும் சமகாலத்தில் உள்ள இடம், பொருள், சூழ்நிலை சார்ந்தும் அது இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்போவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. எனக்கு ஒரு குழப்பம் இருந்தது. நான் வந்து நவீனமாக பண்ணுறேன், ஸ்கல்ப்சர் பண்ணுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன்னு நான் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இந்த இடம் பொதுவாக எங்கே நமக்கு மாறிச்சுன்னா, நான் வந்து இந்த கட்டடக்கலை ஆர்கிடெக்சர் காலேஜில் வேலை பார்க்கும்போது இந்த ஸ்டூடெண்ட்ஸோட ரூரல் ஸ்டடி அப்படின்னு சொல்லி கிராமமாக ட்ராவல் பண்ணுவோம். அப்போது அந்த ரூரல் ஸ்டடிக்கு ரிவ்யூ பண்ணுறதுக்குன்ட்டு ஆர்கிடெக்ட் சுதீர் சார் அப்படின்னு வருவார். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு MIT பைக்கில் தான் வருவார். ஷர்ட்டு பேண்ட்லாம் ரொம்ப வச்சுருக்க மாட்டார். ஒரு ப்ராப்பர் கம்யூனிஸ்ட் அவர். அவருடைய பேச்சுக்கள் வந்து எனக்கு ஒரு பெரிய, எனக்குள்ள இது ஏன் நம்ம பதிவாக பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு பெரிய விஷயத்தை க்ரியேட் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஒரு கேள்வி வைப்பார். ஒரு வீடு இருக்குன்னா அது வீடாக இருக்கா, அப்போ அது வீடுக்கான மெட்டீரியல் எங்கெங்கேருந்துலாம் வந்து அப்படி பொருள் சார்ந்தெல்லாம் ரொம்ப விஷயத்த சொல்லுவார். ஒரு வீடுனா அதுக்கு செங்கல் எங்கேருந்து வருது, மண் எங்கே வருது, அது ஒரு ஒரு ஆர்கிடெக்சர் அந்த துறை சார்ந்து என்னென்ன தேவை அப்படிங்கிறது. அது பின்னும் அதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு சார்ந்து, இந்த வீடுனா அந்த ஊர் எப்படி கிரியேட் ஆச்சு, சும்மா வந்திருக்க மாட்டாங்க. அப்போது வந்து அரசியல், பொருளாதார ஏற்றத்தாழ்வு இதெல்லாம் சார்ந்து இருக்குது. ஒரு வீடு பெருசாக இருக்குது, ஒரு வீடு சின்னதாக இருக்குது, ஒரு வீடு வந்து ஆர்ச் வச்சு கட்டியிருக்கான், ஒரு வீடு வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்குது, ஒரு வீடு ரொம்ப எளிமையாக இருக்குது. இதுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய அரசியல் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுவார். அப்போ இது ஏன் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிற இதுவும் நான் அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து இந்த பொதுவாக கிறிஸ்டியன்ஸ் மிஷினரிஸை க்ரியேட் பண்ண வில்லேஜஸ்லாம் ட்ராவல் பண்ணியிருந்தேன். அதாவது முதலூர் அப்படின்னு ஒரு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஊர் போயிருந்தோம். அது முதல் அடைக்கலப்பட்டணம். அடைக்கலப்பட்டணம் மீன்ஸ் கன்வெர்ட் ஆனவங்களுக்காக கிரியேட் பண்ண முதல் வில்லேஜ். அதனுடைய அமைப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட்டோடைய இது எல்லாமே யூரோப்பில் எப்படி டிசைன் பண்ணியிருப்பாங்களோ அப்படி இருக்கும். அப்புறம் கால்டுவெல் கிரியேட் பண்ண அந்த இடையன்குடி, இதெல்லாம் நான் சின்ன சின்ன வீடுங்களாம் அங்கே உட்கார்ந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நான் இதெல்லாம் ஒரு பெரிய போக்காக போயிட்டு இருந்தது. நான் அந்த எங்கள் அண்ணன் பையனோட சேர்ந்து ஒரு டைம் எங்கள் ஊர் குளம், அதாவது ஏரிக்கு போகிறோம். சும்மா பக்கத்து ஊர் திருநெல்வேலியில் கூந்தங்குளத்தில் உள்ள பறவைங்கள்லாம் நம்ம ஊரில் வந்திருக்குது அப்படின்னாங்க. அப்போ இந்த கூந்தங்குளம் வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தான் வந்திருக்கணுன்னு அதை பார்க்க போகிறோம். பார்க்க போயிட்டு நானும் என் அண்ணன் பையனும் பைக்கில் வர்றப்ப மழை தண்ணி போய் ஒரு பாதையாகவும் இல்லை, தண்ணி போகிற இதாகவும் இல்லை, அப்படி ரெண்டாம் கட்ட இதில் இருக்குது. அப்போ நான் அதை அங்கே எடுத்தேன். எடுத்துட்டு இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வெஸ்டர்னில் இதே மாதிரி ரொம்ப விஷயத்தை ஆர்டிஸ்ட்டுங்க பதிவு பண்ணியிருக்காங்க சில பாதைகளை. அப்போ இந்த பாதை உலகம் ஃபுல்லாக காமனாக தான் இருக்குது, ஆனால் பேக்ரவுண்டு வேறு, வானம் ஆனால் ஒரே மாதிரி தானே இருக்குது. லேண்ட்ஸ்கேப் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும், ஆனால் வானம் வந்து உலகம் ஃபுல்லாக ஒன்று தானே அப்படின்னு ஒரு கேள்வி வந்துட்டு அங்கேருந்து நம்ம ஏன் நம்ம ஊரில் உள்ள வீடுங்களை பதிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் எங்கள் ஊரில் உள்ள வீடுங்களை தான் நான் பதிவு பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கு இடையில ஒரு கனவு ஒன்று வந்துச்சு. நான் என்னுடைய பெயிண்டிங்கில் எங்கள் அம்மா பாட்டி வீடு ஒன்று வரைஞ்சிருப்பேன். அந்த கனவுல வந்து எங்கள் அம்மா பாட்டி வீட்டிலேருந்து நான் நடந்து ஊருக்குள்ளே அப்படியே போகிற மாதிரி அப்படியே ஊருக்குள்ளே போகிறேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு 2 சர்ச் இருக்கும். என்னுடைய பெயிண்டிங்லையும் நான் அதை பார்க்க முடியும். அப்படி திரும்பி ஒரு சர்ச் பார்க்குறேன், ஃப்ரேமில் தெரியுது. லெஃப்ட் சைடு அப்படி போகிறேன். லெஃப்ட் சைடில் வந்து ஒரு சித்தப்பா வீடு இருக்குது.
அவர் வீடு வந்து நார்மலாக சாதாரணமாக வெள்ளை அடித்த ஒரு ஓடு போட்ட ஒரு வீடு தான். அது வந்து எனக்கு அந்த கனவுல எப்படி தெரியுதுன்னா, யூரோப் மாஸ்டர் பண்ண ஒரு பெயிண்டிங் மாதிரி தெரியுது. ஒரு பயங்கரமான லைட்டு, மஞ்சள் கலர் வெளிச்சம் லைட்டு. அதுக்கு பக்கத்தில் அவர் லொக்கேஷனில் அங்கே இருக்கிறது வேப்ப மரம் தான். ஆனால் அந்த கனவுல வந்து ஆனை மரம்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லா பெருசாக இவ்வளோ பெருசு கட்ட முடியாத லெவல், அதாவது நம்ம கட்டி பிடிக்க முடியாது, ஆஃப்ரிக்காவிலலாம் இருக்குது அந்த மாதிரி ஒரு பெரிய மரம். அதில் லைட்டிங் விழுது, அப்படி பெயிண்டிங் மாதிரி இருக்கு. நான் அப்படி ஸ்தம்பிச்சு நின்றுட்டு இருக்கேன்ப்பா, நம்ம ஊருக்குள்ளே இப்படி ஒரு இடமா அப்படின்னு சொல்லிட்டு. இதோட அந்த கனவு முடியுது. நான் அதுக்கப்புறமா ரொம்ப தீவிரமாக அதில் வரைய ஆரம்பித்தேன். அப்புறம் நான் எங்கள் பாட்டி வீடுன்னு நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சில கேள்வி, அம்மா பாட்டி வீடு அப்படின்ட்டு அம்மா பாட்டியோடு நம்ம உட்கார்ந்துருக்கோம், அம்மா பாட்டி வந்து நம்மளோட பேசியிருக்கா, தாத்தா வீடுன்னு ஏன் சொல்லலை, அம்மா பாட்டி வீடுன்னு சொல்கிறேன் அப்படின்னா நம்ம தாத்தா பார்க்கல. அப்புறம் அவளோட திண்ணையிலேருந்து பேசுனது எல்லாம் ஒரு பெரிய பயங்கரமான மெமரிஸெல்லாம் இருந்திருக்குது. ஆனால் பாட்டி இல்லை. பாட்டி போனதுக்கப்புறமா எனக்கு அந்த வீடும் பாட்டியாக தான் தெரியுறா அப்படின்ட்டு. அப்போ பக்கத்தில் மேரி டீச்சர் வீடு அப்படின்னு சொல்லி பாட்டி வீடு பக்கத்துலேயே இருக்கும். அந்த வீடும் பதிவு பண்ணேன். அதில் அவங்களும் வயசான காலத்தில் தனிமையாக இருந்து தான் இறந்து போனாங்க. அப்புறம் அவங்க வீடு அப்படின்னோடனே நான் பெருவாரியாக பண்ணுறதுனுடைய நோக்கமே வந்து எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒரு கதை இருக்கும். அதை தவிர்த்து பொருளாதார தேவைக்காக இடம்பெயர்தல் நடக்குது. அப்புறம் பொருளாதாரம் மட்டும் இல்லை, சின்ன சின்ன சண்டைகள், பேய் பயம், அப்புறம் அதிகாரத்தினால ஒருத்தனை நீங்கள் மேலே இது பண்ணும்போது அந்த இடத்துல இருந்தும் சில நகர்வுகள் நடக்குது அப்படின்னு தான் நான் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கிட்டத்தட்ட மதுரைக்கு அந்த சைடில் உள்ள ரொம்ப விஷயங்களை நான் பார்த்தது, ராமநாதபுரம் வரை. அப்போது நம்ம இதை ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல நான் மேரி டீச்சர் வீடு அவங்க வீடு பண்ணியிருக்கேன். அப்புறம் ஐஸ்காரர் தாத்தா வீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடு பண்ணியிருக்கேன். இப்போ அந்த வீடு வந்து பயங்கரமாக இடித்து நான் இப்போ போயிருக்கும்போது டெமாலிஷ் பண்ணி எதுவுமே இல்லை. ஆனால் சின்ன வயசில் வந்து அங்கே ஒரு 5-6 குடும்பம் இருந்திருக்கு. அவங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சென்னையில் வந்து செட்டில் ஆகிட்டாங்க, சினிமாவில் வேலை பார்த்துருக்காங்க. ஒரு பெரிய கதை இருக்கும். அந்த ஐஸ்காரர் தாத்தா வந்து ஐஸ் வியாபாரம் பண்ணிட்டு வந்து தெருவில் சாயங்காலம் அந்த ஐஸ் தண்ணியை கொட்டுவார். அந்த உடஞ்ச ஐஸ் பீஸ் எடுக்கிறதுக்காகவே, ஏன்னா நம்ம பெருசாக ஐஸ் வாங்கி சாப்பிட்றது பைசா இல்லைன்னா அப்போ ஒரு பண்டமாட்டு முறை உண்டு, நெல் கொடுத்து ஐஸ் கொடுப்பாங்க. அதை தாண்டி சாயங்காலம் ஒரு குற்ற அந்த ஐஸ் கட்டி இருக்கு இல்லையா, அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒரு பெரிய ஒரு வீட்டுக்கு முன்னாடி பெரிய அடிதடி நடக்கும். அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அப்போ அது ஐஸ்காரர் தாத்தாவாக இருக்குது அப்படின்னா அங்கே ஒரு பெரிய கதை இருக்கு இல்லையா, அப்போ அந்த வீட்டோட அது ஒட்டுமொத்தமாக தகர்க்கப்படுது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அப்படி அப்புறம் நான் அந்த காலேஜ் வந்து ஒரு பெரிய விஷயங்களை நமக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும் ஓவியக் கல்லூரி.
மனுஷன் நம்ம விருப்பப்பட்டுலாம் பிறக்கலை, நம்ம பிறப்பு வந்து இயல்பாக இருக்குது, நடந்திருக்கு, அவ்வளோதான். நான் இங்கே தான் பிறக்கணும் இங்கே தான் பிறக்கணும்லாம் இல்லை. அதனால் நம்ம எதுக்கு பெருசாலாம் கொண்டாடிக்கலாம் முடியாது, பெருமைப்படுறதுக்கும் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய விஷயத்த காலேஜ் வந்து எப்போவுமே நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த எமோஷனல் எல்லாத்தையும் திடீர்னு கிளம்பி போகும்போது எங்கே தூக்கிட்டு போகிறது? சின்ன வயசுலேயே இருந்துகிட்டு இருக்கிற ஒரு எமோஷன் இருக்கு இல்லையா? அப்போது எல்லா வீட்டுக்குள்ளேயும் அந்த ஒரு விஷயம் இருக்குது. நம்ம வாடகைக்கு இருக்கிறோம், வாடகைக்கு இல்லை, இல்லை சொந்த வீடு அப்படிங்கிறத தாண்டி ஒரு ரூம், ஒரு ஸ்பேஸ் வந்து நம்மளுக்கான எல்லா இன்ப துக்கங்களையும் அது கவனிச்சுக்கிட்டே இருக்குது. அதுலேருந்து திடீர்னு போகும்போது அது என்ன விதமான மன இதை கொடுக்கும், ஏன் இவனு இப்படி இருந்திருக்கானுவன் அப்படின்னு ஆமாம் எனக்கு நானே கேள்வி கேட்டுட்டு அதையும் நான் என்னுடைய பெயிண்டிங்கில் பதிவு பண்ணியிருந்தேன். அப்புறம் இப்படி ஊரில் ஒவ்வொரு வீடுகளாக பதிவு பண்ண ஆரம்பித்து திரும்ப பக்கத்து ஊருங்களுக்கெல்லாம் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சு. நம்ம இப்போ அங்கே போயிட்டு ஒவ்வொருத்தர்ட்டையாக கதை கேட்க முடியாது இப்போ. ஆனால் இன்சிடெண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம போயிட்டு ஒரு ஊரில் போய் சாத்தான்குளம் பக்கத்தில் நெடுங்குளம் ஒரு ஊரில் போயிட்டு வீடு ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கும்போது சும்மா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு அம்மா, தம்பி நீங்கள் எந்த ஊர் அப்படின்னாங்க. நான் அந்த மாதிரி கலவூர் அப்படின்னு சொன்னேன். ஓ அப்படியா, நீங்கள் என் பையனுக்கு பொண்ணு துப்புக்கு வந்திருக்கீங்களோ அப்படின்னாங்க. இல்லைம்மா நான் ஃபோட்டோ எடுக்க வந்திருக்கேன், நான் வந்து Artist. உன்னை பார்த்தா அப்படி தெரியலடே, நீ வந்து என் பையன் எப்படின்னு விசாரிக்க வந்திருக்கா போல இருக்கு. சத்தியமாக நான் அதுக்கு வரல. சரி நீ வந்து இது பண்ணுறா, என் பையன் ரொம்ப நல்ல பையன் தான், சொல்லிடுறேன்னா உங்கள் பையன் உங்கள் ஊரில். சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஃபோட்டோஸ் எடுக்க போகும்போது சில ஊரில் வந்து அதெல்லாம் வரைய முடியாது. அது ரொம்ப பதில்கள் இருக்குல்ல, அது அது ஒவ்வொருத்தன் வந்து அப்படியா எதுக்கு அப்படின்னு ஒரு தோரணையில் பேசுகிறோம். சில ஊரில் வந்து நம்ம போகிறப்ப வந்துட்டு ரொம்ப அன்பாக பேசி ஓ இதெல்லாம் பண்ணுறீங்களா அப்படிங்கிறதும் அந்த வெரைட்டி விஷயங்களுமே அங்கே நடக்கும். ஆனால் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, எல்லா வீட்டுக்குள்ளேயும் கண்டிப்பாக ஒரு கதை இருக்குது. ஆனால் நான் அந்த கதையை எப்படி பார்க்குறேன்னா, அந்த வெளிப்புறத்தில் உள்ள சுவர்லேயும் அந்த கதவும், அந்த கதவு வந்து உடஞ்சிருக்குது, அதில் ஏதோ ஒரு தகரம் அடைச்சி வச்சுருக்காங்க, எங்கேயோ ஒரு மண்ணு பேர்ந்துருக்குது அப்படிங்கிற இதுக்குள்ளேயும் நான் அந்த கதை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன் எமோஷ்னலாக. இல்லை இது ரொம்ப அது என் படத்தில் பொதுவாக எல்லாரும் சந்தோஷம்லாம் பட முடியாது. அது நீங்கள் ரொம்ப 100% அதை தெளிவாக அது காமன் மேன் எல்லாருக்கும் புரியணும். இதுக்கு ஆர்ட்லாம் புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ பால் கவுகின் அப்படின்னு போஸ்ட் இம்ப்ரெஷனிசம் Artist பற்றி ரீசெண்டாக ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுக்கு ஒரு ரைட்டர் ஒருத்தங்க எழுதி இது பண்ணியிருந்தாங்க. அவரது கலரு இல்லை, அது உள்ள அந்த பெயிண்டிங் ஃப்ரேம்குள்ளே இருக்கிற லேடிஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அழுத்தத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை அப்படி வைடாலாம் ஃபீல் பண்ண முடியாது. நான் ட்ராவல் பண்ணி வந்த இடம், என்னுடைய சூழ்நிலை எல்லாமே நான் அந்த மாதிரி இருக்குதுன்னு தான் நான் அதை உணர்றேன். ஏதோ ஒரு சில படங்கள் தெரியும். நான் ஒரு வீடு வந்து இப்போ நீங்கள் நீளமாக இருக்கும் நம்ம சவுத் பீச், அதாவது மதுரைக்கு, அதாவது நீங்கள் கிட்டத்தட்ட திருச்சி சைடில் கூட இருக்கும், இங்கே கொஞ்சம் கிருஷ்ணகிரி சைட்லேயும் இருக்குது. இங்கெல்லாம் கொஞ்சம் இந்த நீளத்தை முக்கி சுண்ணாம்புல முக்கி அடிக்கிற பழக்கம் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கிறது. அது பர்டிகுலராக நான் எதுவும் பிளான் பண்ணிலாம் பண்ணல. அங்கே இருக்கிற கலர் தான், கலர்லாம் என்றைக்குமே மாற்றினது கிடையாது. இப்போ இதில் இந்த கடை இருக்கிறது வந்து அது மஞ்சள் கலர், அது ஒரு ஒரு விளம்பரம் சார்ந்தது. மற்றபடி நீங்கள் நகரத்தில் உள்ளவங்க எல்லாருமே கிராமத்தை ரொம்ப கொண்டாட்டமான இடம் அப்படின்னு ஒன்று புழுகிட்டு இருக்காங்கல்ல, எனக்கு அதில் பெரிய உடன்பாடே கிடையாது. கிராமம் வந்து ரொம்ப நம்ம கூட இங்கேருந்து மெட்ராஸ்லேருந்து ஊருக்கு போகும்போது அப்படி பயங்கர இதில் போவோம். ஆனால் அங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அது ஒரு மாதிரி ட்ரையாக ஏதோ ஒரு இறுக்கத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்ல வர்றேன். இறுக்கம் இல்லாமலாம் இல்லை. எங்கே இறுக்கம் இல்லாமல் தளர்வாக இருக்கோ அந்த இடத்துல கண்டிப்பாக என்னுடைய பெயிண்டிங்கில் எங்கேயோ ஒரு இடத்துல அந்த ஒரு ஸ்பேஸை நீங்கள் பார்க்கலாம். மற்றபடி நீங்கள் உங்களுடைய கேமராவில் அதை பதிவு பண்ணிங்கனாலும் அது எங்கேயோ உங்களை வந்து உங்களுடைய ஏதோ ஒரு விஷயத்தை கிளறி விடுறதோ இல்லை உங்களுடைய ஏதோ ஒரு அழுத்தத்தை க்ரியேட் பண்ணுற ஒரு விஷயமா தான் இருக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நான் எங்கேயுமே எதையும் பார்த்துட்டு அப்படி பயங்கர அப்படி இதாகலை. பாதை கூட ஏதோ ஒரு திண்டுக்கல் பக்கம் தேனி பக்கத்தில் வந்து ஒரு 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 பாதை மட்டும் தண்ணி கிடக்கிற பாதை கூட மட்டும் வரைஞ்சிருந்தேன். அந்த பாதை கூட எனக்கு ரொம்ப ஹாப்பியாலாம் தெரில. அது பல பேர் போயிட்டு அது ஏதோ ஒரு ஒரு இறுக்கத்தில் தான் இருக்குது. நான் கிராமம் அப்படி தான் இருக்குன்னு பார்க்குறேன். இப்போ நமக்கு வெள்ளைக்காரங்க ஊர் வந்து அங்கே உள்ள லேண்ட்ஸ்கேப்லாம் நமக்கு ரொம்ப பசுமையாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் அங்கே உள்ளவன் அதை எந்த எமோஷனில் அதை ஃபேஸ் பண்ணி பார்த்துருக்கானோ, பார்க்குறப்பெல்லாம் அவன் எமோஷனில் தான் கனெக்ட் பண்ணுவான். நமக்கு வேணால் கலர் கலராக இருக்குது, அந்த பாதை வந்து பயங்கரமாக இருக்குது அப்படின்னு புரியும் நமக்கு. இப்போ பனி இருக்குது, பனியை நம்ம அப்படி ஃபீல் பண்ணிப்போம். இப்போ என்கிட்ட சில பேர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து உங்கள் இந்த படம் பண்ணுற மாதிரி இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்தை உள்ள வீடுகளை வரைய முடியுமா அப்படின்னாங்க. நான் சத்தியமாக வந்து ஃபோட்டோவை காப்பி அடிக்கலாம், வரைஞ்சி தரலாம், ஆனால் எமோஷனலாக எனக்கு கனெக்ட் ஆகாது. ஏன் கனெக்ட் ஆகாது அப்படின்னா, இப்போது நீங்கள் நம்ம காரில் ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க குண்டு துளைக்கிற மாதிரி, நம்ம மெட்ராஸில் சில இடத்துல பார்க்கலாம். இல்லைன்னா ஃபுட்பால் அடித்து கண்ணாடி உடையிற மாதிரி. எவனாச்சும் ஃபுட்பாலை வச்சு உங்கள் நீங்கள் காரில் போகும்போது டம்முன்னு அடித்து கண்ணாடி உடஞ்சுதுன்னு வச்சுக்கிடுங்க, அப்போது ஒரு பீதி வரும்ல, அப்புறம் நீங்கள் அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்ட மாட்டீங்க.
உங்கள் காரில் எவனாவது துப்பாக்கி வச்சு சுட்டிருந்தா நீங்கள் அந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்ட மாட்டீங்க. அப்போ ஒரு குண்டு தொலைக்கப்பட்டதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சிம்பிள் கிராஸ் வந்து அந்த காலகட்டத்தில் உள்ளவன் அதை எப்படி பார்த்தான் அப்படிங்கிறது, அந்த காலகட்டத்தில் உள்ளவன் அதை போட மாட்டான். அது வந்து பயம், கொலை பண்ணுற ஒரு இது, நம்ம ஊரில் இது பண்ணுற மாதிரி. இப்போ நான் ரொம்ப பேர் ஸ்டைலாக போட்டு அலையிற மாதிரி. பட் நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். குண்டு தொலைச்ச ஒரு ஸ்டிக்கரை நீங்கள் வந்து எப்பவும் அதை ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறீங்களோ அது வேற ஸ்டைலாக ஒட்டிகிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பீதி வந்துச்சுல, இலங்கையில் உள்ளவன் உலகத்தில் போர் எங்கெல்லாம் நடக்குதோ, பாலஸ்தீனத்தில் நடக்குது, யுக்ரைனில் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது. அவன்லாம் வந்து எப்பவுமே அதை படம்னா, ஏன்னா அவனுக்கு ஒரு சின்ன இது பார்த்தாலும் பெரிய பீதி உண்டாக்கும். அப்போ நான் அதை அப்படி தான் பார்க்குறேன். என்னுடைய லேண்ட்ஸ்கேப் நான் கடந்து வந்த பாதையிலிருந்தும் கேட்ட கதைகள்லேருந்தும் அவன் எல்லாருமே அன்னன்னைக்கு நடத்துகிற கூலியிலேருந்தும் அன்னன்னைக்கு நடத்துகிற வாழ்க்கையிலேருந்தும் அவன் ஏதோ ஒரு விதத்தில் இறுக்கத்தில் தான் இருக்கான். ஆனால் கொண்டாட்டங்கள் இருக்குது, கொண்டாடுறது மனநிலை இருக்குது, அது ஹியூமனுக்குள்ளே இருக்கும். அதை தாண்டி அது வீடு எல்லாம் அது ஒரு பெரிய இறுக்கத்தை வச்சுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய இதாக இருக்குது. மேபி அது வேற ஒரு கண்ணோட்டத்திலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியலாம்.
Koilpitchai Prabhakar சமரசம் செய்து கொள்ளாத ஒரு கலைஞன். பொருளாதாரத்துக்காக கல்லூரியில் பேராசிரியர் பணின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் அதன் மூலமாகவும் கலையை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்காரு. கோயில் பிச்சை பிரபாகருக்கு கிடைச்ச அங்கீகாரங்கள், லட்சியம், கனவுகள் எல்லாம் அடுத்த வீடியோலையும் பார்க்கலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.